Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்ததுக்கெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன், அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சரி ஓகே, இன்றைக்கி என்ன என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஒரு dayvlog பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆசை போ, கூப்பிட்ற பாருங்க. ஆசை பாய் போ, நான் வரல அண்ணி, டாட்டா, நான் போகிறேன். மூச்சாவுச்சி மூச்சாவுச்சி ஆசை போ, கூப்பிட்ற பாருங்க. அங்கன்வாடி சாவுச்சி. இப்போ எங்கே போகிறோம்னா, நாங்கள் எப்பவும் போல் பால்வாடி தான் போகிறோம். பால்வாடினா அங்கன்வாடி. இங்கே அங்கன்வாடின்னு சொன்னால் தெரியும், பால்வாடின்னா சொன்னால் தெரியாது. ஏய் என்னடி இவ்வளோ நேரமாக வர? ஆ இங்கிலீஷ் மீடியம் சீக்கிரமாக வந்துட்டேன். அண்ணி நம்ம துளசி செடிக்கு எதுக்கு கோலம் போடலை? ம் இங்கே இருங்க, இந்த மாதிரி துளசி செடிக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் லாஸ்ட்டு அஞ்சு நாளில் கோலம் போடுவாங்க. நம்ம துளசி செடி வந்துட்டு சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடித்து போடுவாங்க. நேற்று சுத்தம் பண்ணியாச்சு, பெயிண்ட் அடிப்பாங்க இன்னைக்கு. அன்னத்தை தாட்ட கைகளின் கிண்ணத்தை எல்லாருக்குமே பதில் சொல்லுவான் பூவா. தமிழ் மட்டும் பேசிடாத, தமிழ்நாட்டுக்கு ஒன்றை வச்சு செஞ்சிடுறேன். இங்கே பாருங்க, துளசிடிக்கு அழகாக கோலம் போட்டு கலர் பொடியில தான் போடணுமா, பச்சரிசி மாவு போடக்கூடாது. இவங்க வீட்டு துளசிடியும் கோலம் போட்டிருக்கு. அண்ணி நம்ம கொ துளசி செடிக்கு ஆ இதுக்காக தான் சீக்கிரமாக எந்திரிச்சு காலைல குளிச்ச கோலம் போடணும்னு. ஆனால் வந்துட்டு அவங்க எதுவுமே கொடுக்கல, சொல்லலை.
பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். வெயில் இல்லை, வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி மீடியமாக வெயில் இருந்துச்சுன்னா நம்ம வெளியில் தாராளமாக நம்ம போகலாம். இன்றைக்கி வந்துட்டு யார் வரான்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மரியா மரியா சிஸ்டர் தான் வர்றாங்க. மரியா சிஸ்டர் வந்து வந்துட்டு இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் வந்துட்டு நம்ம பால்வாடி போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் போகிறோம். ஏன்னா பால்வாடி வந்துட்டு பத்து மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டாங்க. சரி வந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் சீக்கிரமாகவே வாரோம். ஆனால் வந்துட்டு மரியா சிஸ்டர் இன்னும் வந்துட்டு நம்ம இந்த வழியாக தான் வருவாங்க. பைக்கில் வர்றதுக்கும் தோனி இல்லை. தோனி வந்துட்டு காலேஜ் போயிருச்சதுனால அது வந்துட்டு ஆட்டோவில் வர சொல்லிட்டேன் நான். நானுமே இப்போ மரியா சிஸ்டருக்கு தெரியுங்க, ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்காங்க. அதனால் வந்துட்டு தனியாக வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா தான் கூட அழைச்சிட்டு வரேன்னு சொன்னாங்க. நம்ம சிஸ்டர் வந்து வேண்டாம், நான் நான் வந்து தனியாக வந்துக்குவேன் அப்படின்னாங்க. ஏன்னா நாங்கள் ஃபோன் பண்ணி ஆட்டோலாம் தெரிஞ்ச ஆட்டோ தான், ஃபோன் பண்ணி சொன்னதுனால அவங்க வந்து வந்துடுவாங்க. அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை.
କାହିଁକି କୁହାଯାଉଛି କୁହାଯାଉଛି କୁଆଡ଼େ ଆଇଛୁ?
ஆ ஏய் லீவா? லீவ்.
ଗିଲା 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 ଗିଲି ଗିଲି ଗିଲି। ଏ କାହିଁକି ଆଇଛ?
பிரியங்கா ஓடி வர ஸ்கூல். என்னடா இது ட்ரெஸ்ஸு? ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸாடா?
ଶନିବାରିଆ।
இது ஒரு யூனிஃபார்ம்.
ଆଜି ଆଜି ଆଇଠି ଏଇଠି ଅଙ୍ଗନବାଡି ଅଙ୍ଗନା ହଁ ଛାଡ଼ ଆମେ ଯିବା ଆମେ ଯିବା।
வா. ஆ வீட்டுக்கு போன பிள்ளைங்க திரும்பி வராளுங்க. பிரியங்கா என்ன லீவ்? அப்படியே என்ன கோணா
ହଁ, ସାଟରଡେ।
சாட்டர்டேங்கிறதெல்லாம் ஹாஃப் டே மட்டும் வச்சிருக்காங்க.
ସ୍କୁଲ ଯାଉନା।
குளு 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 குளு. யார் போட்டோ எடுக்கிறா? ஆட்டோ சவுண்டு கேட்டு வெளியில் வந்து பார்த்தா மரிய சிஸ்டர் வர்றாங்க. ஆனால் சொல்லிட்டாங்க, நான் வந்துட்டு தான் இருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்துட்டாங்க.
பூவாக்குமே நம்ம வந்துட்டு ஹைட் செக் பண்ணணும், வெயிட் செக் பண்ணணும்.
ஆ
நம்ம செக் பண்ணியாச்சு, வே ஹைட் செக் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து வெயிட் செக் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம வந்தோம் இப்போது.
இங்க வா, வெயிட் வெயிட் போட முடியா?
ஏன்னா மாதம் மாதம் நம்ம வந்துட்டு இது பண்ணணும்.
இங்க வாங்க, வெயிட் போட முடியா?
எனக்குமே எப்படி இருக்கும் வெயிட்டுங்கிறது இதுக்காக தான் நான் வருவேன். நம்ம வரலனாலும் வரலாம், வராமல் கூட இருக்கலாம். நான் அப்படி இல்லை, நான் கரெக்டாக மாதம் மாதம் வந்து பூவாவுக்கு நான் வெயிட் போட்டு நான் போயிடுவேன் பார்த்துட்டு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், பூவா எப்படி எந்த மாதிரி வரான் அப்படின்னு சொல்லிட்டு.
வெயிட் ஜாஸ்தி, லோ நைன்
பூவா வந்துட்டு கரெக்டான வெயிட்டுக்கு தான் வந்திருக்கான். போன டைம் வந்துட்டு இந்த டைமை விட கொஞ்சம் அதிகமாக தான் வந்தான் பூவா.
ஃபிஃப்டி எயிட் இருந்துச்சு.
கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு.
இருமா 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 பாப்போம்.
ஏன்னா பிள்ளைங்க வளர்க்குறது வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எடை கம்மியானால் கூட நமக்கு மனசு கஷ்டமாகும்ல, அது மாதிரி தான் எனக்கு எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. நானுமே வெயிட் போட்டேன், எனக்கு அதிகமாகிருச்சு. நான் போட்டேன், நான் வீடியோவில் காமிக்கலை.
ஹாய் சொல்லுங்க, காய் காய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க.
எங்க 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 பால்வாடி டீச்சர் இவங்க தான்.
சொல்ல சொல்ல.
ஆ போஸ் இப்போ நடந்து தான் போகிறாங்க. டாட்டா. நாங்கள் அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். இங்கே வந்துட்டு இன்றைக்கி எதுவுமே கொடுக்கலங்க. முட்டை கொடுக்கல, அப்புறம் சத்து மாவுலாம் கொடுக்கல. ஏன் முட்டைலாம் கொடுக்கலன்னு கேட்டால், இந்த மாதம் கார்த்திகை மாதங்கிறதுனால பால்வாடியில் கூட அந்த முட்டை தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மரியா சிஸ்டர் பாருங்கள், பூவா தூக்கிட்டு போகிறாங்க. பூவா வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்த மாதிரி தான் இருந்தான். ஆனால் அதுக்கப்புறம் நல்லா போயிட்டான், நல்லாவே போகிறான். என்கிட்ட நான் கூப்பிட்டது கூட வரமாட்டான்னு சொல்லிட்டான். ஜம்முன்னு போய் அங்கே போய் உக்காந்துட்டான். நாங்கள் அப்புறம் எல்லாம் ஒன்றா வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு எங்களுக்கு.
அண்ணிட்ட கொடுத்தார
நாங்கள் ஒன்றா பேசிட்டு போனது.
ஸ்நாக்ஸ் கொடுங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. சத்தியமே எனக்கு கண்ணே பார்க்க முடியல. எனக்கு உண்மை இந்த வெயில் தாங்க முடியல சிஸ்டர். கண்ணெல்லாம்
பத்தியா உங்க அம்மாவுக்கு வெயில் தாங்க முடியல பத்தியா? அடி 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 அடி.
ஏன் எனக்கு ஆப்ப
ஹாய் சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா டாட்டா. ஏய் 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 ஏய்.
எல்லாரும் வீடியோ எடுக்க சொல்றோம். இந்த ஓடுறா பாருங்க, ஒரு தெரிச்சு ஓடுறா ஒருத்தி. இவன் மட்டும் வீடியோக்கு வர மாட்டா சிஸ்டர் வா. ஆனா அவளை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். எங்க ஓடுறா? இரு உடனே
பேர் என்ன சொல்லு?
பேரு இல்லையா, மறந்துட்டேன் பேரு. நேம் நேம் சத்தம் போட்டாங்க. ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா சிஸ்டர்? உங்களுக்கு யூனிஃபார்ம்.
பாப்பாவுக்குமே இதே தான். சனிக்கிழமை.
இந்த ட்ரெஸ் கிடையாது, ஒரு ப்ளூ. ஆனா வந்து இடையில ஒரு நாள் போட்டு போறாங்க.
நம்ம வீட்டுக்கு போவோம்.
<laughs> காசு போட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கு பாரு. குத்துனா மூக்குல இருந்து ரத்தம் வந்துடும்.
யார் மூக்கல?
உங்க மூக்குல தான்.
அது கீழே
நான்
எக்குட்டியா?
வீட்டுல யாரும் இல்லை, வீட்டெல்லாம் பூட்டி போட்டுருந்தாங்க.
ஆச்சிக்கு காலில் விழுந்துட்டாரு.
ம் சரி வாங்க போலாம், போ வா போ. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு.
திங்கிறதுல பாதியாச்சும் கொடு. திங்கிறதுல பாதி குடு. ஆவம் தானே.
வா, உனக்கு தானே பூ எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, கொடுங்க.
அழகு ஜூஸ் வாங்கலான்னு பார்த்தேன். மாசம் தர ஒன்றும் இல்லை.
ஜூஸ் ஜூஸ் எல்லாம் குடிக்க கூடாது, ஜூஸ் கொடுக்கறது இல்லை.
நான் தண்ணி கூட குடிக்காம வந்திருக்கிறேன். இங்கே வந்து ஒரு ஜூஸ் குடிச்சேன். ஜூஸ் குடிச்சோன்னே ஓஹோ குடல் கூப்பிட்டு கூப்பாடை பார்க்கணும்.
பதினொன்றரை மணி ஆயிடுச்சு.
தம்பியா
இருங்க, க்ரீம் பிஸ்கட் சாப்பிட்றத இதெல்லாம் புதுசான டேஸ்ட்டாக இருக்கும் இவனுக்கு, அதனால தான் சாப்பிட்றோம்.
ஹலோ
இந்த பிஸ்கட்லாம் நான் வாங்கி கொடுத்ததில்ல.
ஜெசிமா, இந்த யூடியூப்ல வீடியோ பார்த்துருந்தேன் பார்த்தியா? அது என்னன்னு தெரியல, நம்ம எந்த ஒரு ப்ரூஃப்மே கொடுக்கலன்னு நிப்பாட்டி வச்சுட்டாங்க பார்த்துக்கோ. பாப்பா ரெண்டு பேரும் கூட்டிட்டு வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன். என் ஃப்ரெண்டோட
நாங்கள் சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோம் எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நிம்மதியாக உட்காந்துருக்கோம்.
ஐயோ பாவம் அண்ணி இப்பதான்
அதனால தான் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னு வச்சாங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் நம்ம சாப்பிட்றதுக்கு.
பாவம் என்னாலதான் நீ லேட்டு.
இது என்ன பொரியல் தெரியுமா? முட்டைக்கோசு பொரியல். வேறு எதுவும் செய்யலை, இது மட்டும்தான்.
சூப்பரா இருக்கும். ஆனா
சாம்பார், டால். என்ன நல்லா இருக்கா?
ம் அண்ணி மறுபடியும் கக்குடி கொண்டு வந்துருக்காங்க. சால்ட் போட்டு நம்ம இஷ்டம் தான் சாப்பிட்டுக்கலாம்.
ம் கக்குடி, இதுக்கு பேர் கக்குடி.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வீடியோ எடுக்கிறது.
வெள்ளரிக்காய். வா ஓ சேட்டை பாருங்க, சேரை போட்டு உடச்சிரு.
சரி இங்கே வந்து உட்காரு, இல்லை வந்து உட்காரு, வலிக்கும். இங்கே வந்து உட்காரு, இல்லை வந்து உட்காரு, இங்கே உட்காரு, உட்காரு உட்காரு.
இந்த பேண்ட்டு உடஞ்சிட போகுதுடா.
என் தம்பி நல்ல பையன். சரி உட்காரு. ஆ பா போன போன ஜாக.
சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. உங்க.